ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 55 inch Sony assemble LED TV இருக்குது. அசம்பிள் டிவிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடக்கன்ஸ் தயாரிக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்திக்காரன் விற்கிறது. அதுக்கப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7000 ரூபாய்க்கு டிவி தரேன், 8000 ரூபாய்க்கு டிவி தரேன், 20,000 ரூபாய்க்கு 55 இன்ச்சு தரேன், 10,000 ரூபாய்க்கு 43 தரேன் அப்படின்னு சொல்கிற டிவி முக்கால்வாசி டிவி அசம்பிள் மட்டும்தான் அந்த மாடலில் வரும், சரிங்களா? அதாவது டிவி வாங்குறவங்க கரெக்டாக வந்து விசாரித்து என்ன பிராண்டு, அது வந்து என்ன பேனல் போட்டிருக்காங்க, ப்ராசஸ் என்ன, எல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அதான் உங்களுக்கு லைஃப் வரும். இந்த டிவி வந்து பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு சோனி ஸ்மார்ட்டு, ஓகேங்களா, SMART LED. ஆனால் வந்து ஒரிஜினல் சோனி இல்லை, அசம்பிள். அதாவது ஒரு இந்திக்காரன்ட்ட வந்து இந்த டிவி வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க கஸ்டமர். 1 இயர் தான் ஓடி இருக்கான். 1 இயர் ஓடணுன்னா டிஸ்பிளே ப்ராப்ளம் ஆயிருக்கு. என்ன ப்ராப்ளம்னா ஆடியோட வீடியோ வராது. அந்த ஃபால்ட்டுக்கு நம்ம சர்வீஸ் சென்டருக்கு வந்து முதல்ல சர்வீஸ் வந்திருக்கு. அதை எப்படி ரெடி பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்ஸ் லைக்ஸ் தான் எங்களை வந்து என்கரேஜ் பண்ண வீடியோ அடுத்தடுத்து போகிறதுக்கு தோணும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா என்னோட கேமரா ஸ்க்ரீனுக்கே இந்த டிவி வந்து வர மாட்டேங்குது. லாங் போனால் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 55 இன்ச்சு, ஓகேங்களா? இப்போ இந்த டிவியை வந்து நான் பிளக் ஆன் பண்ணுறேன். நீங்களே வந்து இந்த ஃபால்ட்டை பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா இண்டிகேட்டர் எரியுது. இது வந்து தட்டினா ஏன் வந்து இப்படி வெளிச்சம் தெரியுதுன்னா, இப்போ நம்ம மெயினான சிக்னல் எதுவுமே வந்து பேனலுக்கு போகலை, ஓகேங்களா? பேனலுக்கு போகாதாங்க இதில் வர ஆர்ஜிபி மாஸ்பெட் டிரான்சிஸ்டர் வந்து உள்ளார இருக்கும். அதை வந்து நீங்கள் இப்படி தட்டும் போது உள்ளேயே ஒரு கொலாபரேஷன் ஆகுது, ஓகேங்களா? அப்படி ஆகும்போது பிக்சலும் பிக்சலும் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே அந்த சிக்னல் இருக்கிற இடம் வந்து கிளாஸ் மாதிரி ஆகி பேக் லைட் வந்து ரிஃப்ளெக்டர் வெளியே வருது. அதனால தான் வந்து இந்த தட்டினா வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒயிட் ஷேட் மாதிரி அடிக்கும். நீங்கள் படம் ஓடிட்டு இருந்தாலும் உங்களுக்கு தட்டினா உங்களுக்கு வந்து ஒயிட் ஷேட் மாதிரி அடிக்கும். பிரிண்டிங் மிஸ்டேக் பண்ணுறானுங்க. இதில் வந்து பார்த்தோன்னா LED TV model 55C1Uன்னு போட்டிருக்காங்க மாடல் நம்பரு. அதுக்கடுத்து ரிஷி HDMI அப்படிங்கிற ஒரு பிராண்டு. அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா சோனி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. சோனி மாடல் நம்பர் போட்டு FHD full HD 180 pixel போட்டு ஒரு மாடல் நம்பர் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா உரிக்கிற ஸ்டிக்கர் தான். மக்கள் ஏமாறுறாங்களா இல்லை நம்மளை ஏமாத்துறாங்களான்னு தான் தெரிய மாட்டேங்குது.
ஸ்பீக்கர் கனெக்டர்லாம் கழட்டிடலாம் முதல்ல. வந்து உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து செட்டை வந்து ஆன் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. நம்ம டிஜிட்டல் மீட்டரில் வந்து முதல்ல என்ன செக் பண்ணணும் பார்த்தோன்னா, பேனலுக்கு வர 12 வோல்ட் வந்து இன்புட் ஆகுதா, அதாவது டீகான் போர்டுக்கு வர 12 வோல்ட் வருதான்னு பார்க்கணும். மீட்டரில் வந்து 20 ரேஞ்சில் வச்சுக்கிறேன் டிசி வோல்ட்டில். பாடி கிரவுண்ட் பண்ணிக்கிறேன். கிரவுண்ட் பண்ணிவிட்டு பேனல் 12 வோல்ட் வருதான்னு பார்க்கணும். பேனல் வந்து 12 வோல்ட் வந்து இன்புட் வருது. ஓகேங்களா? பேனல் வோல்ட்டு 12 வோல்ட் வந்து வருது. நெக்ஸ்ட்டு பார்க்க வேண்டிய பேசிக் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா VGH, VGL, AVDD, VCON இந்த மாதிரி பேசிக் வோல்டேஜ்லாம் வந்து அது ஜெனரேட் ஆகுதான்னு நம்ம முதல்ல செக் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3.3 வோல்ட் வந்து VDD வருது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்கணும்னா VGL volt வந்து 7 வோல்ட் மைனஸ் வோல்ட் வந்து VGL 7 volt வந்து வந்துருச்சு. அப்போ VGL வந்து ஓகே. VGH வந்து பார்த்தீங்கன்னா 2 வோல்ட்டு தான் வருது. எப்படி மினிமம் வந்து ஒரு 25, 26, 29, 35 வரையும் VGH வந்து வரலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா VGH வந்து 12 வோல்ட்டு தான் வருது. அப்போ VGH volt வந்து பூஸ்டிங் ஆகாதனால உங்களுக்கு பயன் ஆகலாம். ரெண்டு ஸ்டிப் இருக்குது. ரெண்டு ஸ்டிப்பில் ஒரு ஸ்டிப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன் சைடு படம் வந்து கிளியராக வருதா இல்லை எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணுவோம். ஸ்டிப்பை ஒவ்வொன்றா கழட்டி மாட்டி நம்ம செக் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்கேலாவில் வர டிஸ்க்கு வந்து ஷார்ட் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம டிஜிட்டல் மீட்டரை வந்து நம்ம பஸ்ஸில் வச்சுக்கலாம். டிஜிட்டல் மீட்டர் வந்து நம்ம பஸ்ஸில் வச்சுட்டு டிஸ்க் ஏதாச்சும் ஷார்ட் இருக்கான்னு செக் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேலர் போர்ட்லேயும் டீகான் போர்ட்லேயும் டிஸ்க்கு ஒன்றும் ஷார்ட் இல்லாத மாதிரி தான் தெரியுது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டிப்பும் வந்து ஓப்பன் பண்ணிட்டு போய் செக் பண்ண போகிறோம். ரைட் சைடில் வர ஸ்டிப்பை ஓப்பன் பண்ணுறோம்.
ஒரு சைடு ஸ்டிப் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த செட்டை ஆன் பண்ணிட்டோம். அந்த VGH volt 12 volt வந்து பார்த்தீங்களா, அதில் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் தெரியுதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இண்டிகேட்டர் வந்து எரியுது, செட் ஆன் ஆயிடுச்சு. 20 வோல்ட் வச்சுட்டோம், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல. இப்போ லெஃப்ட் சைடில் உள்ள லெஃப்ட் சைடில் உள்ள ஸ்டிப்பை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். நல்லா பார்த்துக்கோங்க. சைடில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம். அப்போ வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை. VGH volt வந்து அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ரைட் சைடை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடை வந்து நம்ம ஓப்பன் பண்ணோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம ஓப்பன் பண்ணோன்னே VGH வந்து 29 வோல்ட் வந்து பியூர் 29 வோல்ட் வருது. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஸ்ட்ரிப்பில் வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குங்க. ஏன்னா வந்து இதை ஓப்பன் பண்ணோன்னா VGH volt வந்து கரெக்டாக வந்து வந்துருச்சு, 29 வோல்ட்டு கரெக்டாக வருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் CKV 1, CKV 2, CKV 4, CKV பின்னு சிக்னல்ஸ் இருக்குது. அந்த டிஸ்கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த சிக்னல் வந்து LVDSல இருந்து, அதாவது டீகான்ல இருந்து LVDS போகாமல் அதை டிஸ்கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செல்லோ டேப் ஒன்று எடுத்திருக்கோம். இந்த டேப் யூஸ் பண்ணி அந்த போகிற சிக்னலை ட்ரா பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிவி வந்து ஃபால்ட் வந்து கன்ஃபார்மாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதாவது ஒரு டிவி எடுக்கிறீங்கன்னா முதல்ல வந்து முடிஞ்ச அளவு ஷோரூமில் போய் எடுக்க பாருங்கள். முடிஞ்ச அளவு ஒரு டிவி சர்வீஸ் சென்டரில் ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுற காசுக்கு வந்து கொஞ்சம் ஒர்த்தபுளாக இருக்கும்னா நீங்கள் ஷோரூமில் போய் எடுங்க, செக் பண்ணி எடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஷார்ட் காட்டுறதுனால இதுக்கு வர CKV சிக்னலை வந்து இங்கே தெரியுதுங்களா? இதுக்கு வர சிகேவி சிக்னலை வந்து டோட்டலாக வந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணதுனால சிக்னல் இதில் போகலை. அதுக்கு பதிலாக இந்த காஃபில் வந்து இந்த கடைசி எட்ஜில் வந்து சிக்னல் போகுது. இந்த மெத்தடு வந்து லைஃப் வருமானு வந்து பார்த்திங்கன்னா சில செட்டில் வந்து கண்டிப்பாக வந்து 1 year, 2 year, 3 year ஓடும். சில செட்டில் வந்து 1 இயர் தான் ஓடும். மேபி நீங்கள் வந்து டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் இதுக்கு டிஸ்பிளே வாங்கணும் பார்த்தீங்கன்னா எப்படி வச்சாலும் ஒரிஜினல் தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதுவே 10,000 12,000ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முடிஞ்ச அளவு இப்படி ரெடி பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் டிவி மாற்றுறது வந்து பெட்டர்.